பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். நீங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், உங்கள் பிரச்சனை நீங்களே தீர்த்துக்கணும். அது எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக சுபிட்சமாக ஆயிடுவீங்க அப்படின்னு நிறைய வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் பரிகார விஷயமாக போட்டிருக்கிறேன். அதே போல் வந்து மூலிகை விஷயமாக போட்டிருக்கிறேன். என்னென்ன பொருள் இப்படி இப்படி வேண்டுனீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அது சரியாயிடும் அப்படின்னு மாதிரி லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் நிறைய எபிசோட் போட்டிருக்கிறேன். அவசியம் ஒரு வேண்டுகோள், நீங்கள் யூடியூப் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணிங்கனாவே வீடியோ வரும். அதை வந்து பா பாருங்கள். பெல் ஐக்கானை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஒரு முக்கியமான விஷயம், சும்மா சாதாரண ஒரு எளிமையான ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையை வந்து ரொம்ப சூப்பராக சுபிட்சமாக இருக்குது. இந்த எபிசோடுடைய தாட்டே நீங்கள் எங்கே பார்த்தாலும் வந்து நீங்கள் யூடியூப் பாருங்கள், இல்லை கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கனாவே கருங்காலி அவ்வளோ வேலை செய்யுது, இது எப்படி மிராக்கிள் பண்ணுது, இவ்வளோ பிரச்சனையை தீர்க்குது அப்படின்னு மாதிரி நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. நடிகர் போட்டுருக்கிறாங்க, அரசியல்வாதி போட்டிருக்கிறாங்க, அதில் அதிகாரி போட்டிருக்கிறாங்க, ஒரு சாமியார்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. இது என்ன தான் வேலை செய்யுது, இது என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸில் இருக்கணும். அவசியம் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையும் எப்பேற்பட்ட துன்பங்கள் உங்களை வந்து நெருங்கினாலும் உங்களை விட்டு அகலும், உங்களை விட்டு ஓடிவிடும் அப்படி மாதிரி தான் சொல்கிறேன் நான். ஏன் அப்படின்னா இது காலங்காலமாக பின்பற்றி வாழ்க்கையில் வந்து சக்ஸஸான ஒரு பரிகாரம் தான். ஆதி காலத்தில் இது வந்து அவ்வளோ நல்லா வேண்டி ஃபாலோ பண்ண குரூப்பாக இருக்கிறாங்க. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கோவில் போனீங்கன்னா கருவறையில் கருங்காலி இருக்கும். யாராவது வந்து அந்த காலத்தில் நீ வீட்டுக்கு போனீங்கன்னா உலக்க கருங்காலி வச்சுருப்பாங்க. டெத் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு சாவு, அந்த வீட்டுக்கு வந்து ஒரு முக்கியமான நபர் சாவுலாம் போயிட்டு அடக்கம் பண்ணிட்டு திருப்பி வீட்டுக்கு வரும்போது உலக்கையை குறுக்கு போட்டு தான் தாண்டிட்டு வர சொல்லுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். அப்போது கெட்ட சக்தி அந்த உலக்கை இழு, அந்த உலக்கை வந்து கருங்காலி இல்லையா, அந்த உலக்கை வந்து இழுக்கும். நல்ல சக்தி அப்படி ப்ராசஸ் ஆகிடும்.
அடுத்தது ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வந்துடுச்சு, ஒரு பெண் குழந்தை ருதுவாயிடுச்சு அப்படின்னா அந்த கருங்காலி வச்சுருப்பாங்க அங்கே. ஏன்னா அந்த குழந்தைய வந்து அந்த ருதுவானவுடைய வாசனையில் எந்த ஒரு பேய் பிசாசும் வரக்கூடாது, கெட்ட சக்தி அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு மாதிரி அங்கே வச்சு ஐதீகத்தோடு ஃபாலோ பண்ணாங்க. பிரச்சனை இல்லாமல் இருந்தாங்க. இன்னைக்கு கருங்காலி மாலை இதை செய்கிறது, அதை செய்கிறது, அப்படி செய்கிறது, என்ன பண்ண எல்லாம் தேடுறோம். ஆனால் உண்மையான பொருள் கிடைக்கல. அந்த காலகட்டத்தெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, காட்டுக்கு வந்து போகும்போது அப்போல்லாம் நிறைய வந்து மிருகங்களுடைய தொல்லை இருக்குது, பிரச்சனை இருக்குது. தைரியமாக போனோம் அப்படின்னா கத்திக்கே கருங்காலி புடி போட்டு தான் எடுத்து போனாங்க. ஏன் அப்படின்னா கருங்காலி கூட இருந்தாவே அப்படியே ஒரு யானை பலம் வரும், அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ், கெட்ட சக்தி விலகிவிடும் அப்படி ஒரு ப்ராசஸ்ஸு. அங்கே போயிட்டு வந்து மிருகங்கள்லாம் வந்து விலகி போகிற சூழ்நிலையே பார்த்துருக்குறாங்க நம்ம ஆளுங்க. அது ஆண்டு அனுபவித்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கி வந்து ட்ரெண்டிங்கில் வந்து பக்காவாக போயின்னு இருக்குது. என்ன செய்யணும்? நீங்கள் வாழ்க்கை வளமுடன் வேதாத்திரி மகரிஷியை பார்க்கும்போது நல்லா ஒரு முகமாக ஃபாலோ பண்ணுங்கள். கை ரெண்டு கையை வந்து இந்த அளவுக்கு வந்து ஃபாலோ பண்ண சும்மா அப்படியே பண்ணால் இந்த ஈர்ப்பு சக்தி நீங்களே உணர்வீங்க. அப்போ இங்கே ஒரு மையப்புள்ளி இருக்குது. இந்த மையப்புள்ளி தான் நான் சொல்கிறேன் இல்லையே, இந்த கருங்காலியை கட்டையை பிடிக்கணும். பிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ ரெண்டு கையில் பிடிங்க, தப்பே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இந்த கையில் பிடிச்சிங்கன்னா அவ்வளோதான். உங்களுக்கு என்ன தேவையோ ஆத்துமாத்துமா இருங்க, குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க. உங்கள் உடம்பில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு வல்லமையான ஒரு பொருள் தான் கருங்காலி. அடுத்தது கிரகத்துக்கு வர, ஏன்னா செவ்வானுடைய ஆதிக்கத்தை பக்காவாக வேலை செய்ய வைக்கும். செவ்வானா முருகருடைய எஃபெக்ட். முருகர் இருந்தார்னா உங்களுக்கு என்னங்க குறை வரப்போகுது? நோயிலிருந்து விடுதலை, பணப்பிரச்சனையிலிருந்து விடுதலை, சக்ஸஸ் தான், லைஃபே சக்ஸஸ் தான். அப்போ கருங்காலியுடைய எஃபெக்ட் பக்காவாக வேலை செய்யும். ஆனால் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் கருங்காலி மால் இருக்குது, ஒரிஜினல் கிடைக்கல. ஏன்னா நம்மளால வந்து உண்மையான ஒரு விஷயத்தை பொய்யா ப்ராப்ளம் ஆகிடும். அப்போ பொய் பொருள் எல்லாமே உள்ளே வந்துடும். நான் நிறைய இப்போ மூலிகை ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்துன்னு இருக்கிறேங்க. நாங்களே மூட்டை மூட்டையாக பிரிச்சுன்னு வந்து இடித்தாலும் அந்த தூள் இவ்வளோ தான் ஆகுது. ஆனால் உலகம் ஃபுல்லாக நம்ம மெடிசன் போதும், ஊர் ஃபுல்லாக மெடிசன் போதும் அப்படின்னும் போது எல்லாத்துலேயும் கலப்படம் தான் மிஞ்சும். நான் அதை சாப்பிட்டேன் சரியாகணும்னு சொல்கிறதுக்கு காரணமே இதுதான். வேப்பிலை, வில்வம், துளசி அப்படி டெய்லி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எடுத்து பாருங்கள், நீங்கள் என்ன நிலைமையில் ஆகுதுன்னு பார்க்கலாம். யாரோ சொல்லுவாங்களா? கசக்கி கொடுத்த காலம்.
வேப்பிலையா நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து கா இது பைபாஸ் ரூட்டில் முளைக்கிற வேப்பிலை இல்லை. ஆத்து மாத்துமா வந்து மூலிகை இருக்கும் இடம் மலை. அது எந்த மலையில் இருந்தாலும் சரி, மலையில் இருக்கிற வேப்ப மரம் பக்கா வேலை செய்யும். மலையில் இருக்கிற வந்து வில்வ மரம் பக்கா வேலை செய்யும். ஆனால் வேப்பிலை, வில்வம், துளசி, மலையில் இருக்கிற துளசி வேலை செய்யும். நம்மெல்லாம் இப்போ என்ன பண்ணுறோம், எங்கேயுமே போகக்கூடாது, பக்கத்திலே வீட்டு பக்கத்தில் ஒரு வேப்ப மரத்தை வளர்ச்சி அதிலேருந்து பிரித்து எப்படி வந்து இப்போ ப்ராசஸ் ஆகும்? இதுக்கும் ஒரு கணக்கு இருக்குது. முக்கியமான சப்ஜெக்ட்டுக்கு வரேன். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட தொந்தரவாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையா கவலையை விடுங்க, பண பிரச்சனையா கஷ்டப்படாதீங்க, நோய்கள் பிரச்சனையா விடுங்க, மனதே சரியில்லையா, வீட்டில் வந்து ஒற்றுமை இல்லையா, பிரச்சனை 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 அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை நீங்கள் எப்போ பிறந்ததுலேருந்து நீங்கள் வந்து மரிக்கும் காலம் வரை கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஆண்டு அனுபவித்து தான் வர முடியும். கடவுள் ப்ரீ பிளான்டோடு நம்மளை படைச்சிட்டாரு. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கணும், நான் தான் அதை செஞ்சேன், அது எந்தெந்த டைமில் நடந்துக்கினே இருக்கோம், நான் தான் செஞ்சேன், என்னால் தான் முடியும் அப்படிலாம் சும்மா ஏமாத்துற வேலை அதெல்லாம். அவருடைய கட்டளை இந்த டைமில், இந்த நாளில், இந்த நட்சத்திரத்தில், இந்த சூழ்நிலை இவர் இங்கே இருக்கணும், இவராக கூட பேசணும், இவராக கூட பழகணும், இங்கே மேரேஜ் பண்ணணும், இங்கே உடைய வாழ்க்கை நடத்தணும், இங்கே வீடு வாங்கணும், இங்கே நிலம் வாங்கணும். பார்த்துருப்பீங்க, பிற பிறந்த இடம் ஒரு இடமா இருக்கும், வாழ்க்கை நடத்துறது ஒரு இடமா இருக்கும். கேட்டால் ஜாதகத்தில் நீ வந்து வீ ஊர் விட்டு ஊர் போனால் தான் பிழைக்க முடியும் அப்படி ஒரு ப்ராசஸ். அப்போ எல்லாமே ப்ரீ பிளான்டாக இருக்கும்போது கடவுள் உன்னோடு இருப்பார், உங்களோடு பேசின்னு தான் இருக்கிறார். அதை நம்மளால் உணர முடியல. இதுக்கு தான் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காலகட்டத்தில் பெரியவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா, கருங்காலி கட்டை வீட்டிலேயே இருக்கும். அது வந்து உலக்கையாக இருந்தாலும் சரி, சும்மா தமாண்டு பீஸாக இருந்தாலும் சரி, ஒரிஜினலுக்கு அவ்வளோ வேலை. ஏன்னா நான் ஏன் ஒரிஜினல் ஐத்தமாக சொல்கிறேன்னா, எங்கே பார்த்தாலும் கருவேல் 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 பார்த்தா கருங்காலி கட்டையே காணும். நான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கிறேன். சாமி அந்த கட்டை வே ஒரு டைம் ஒரே ஒரு பீஸ் இருந்துச்சு சாமி, சூப்பராக வேலை செஞ்சு, நான் ஒரு நீட்டாக வாக்கின்னு வந்தேன், வச்சுக்கின்னு வேண்டேன் வேண்டேன், எனக்கு சக்ஸஸே ஆக மாட்டேங்குது அப்படின்னு. ஒரிஜினல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இப்போ தான் நம்மளாம் வந்து அச்சில் வேறு வேறு வில்ல வேலு வருதான், மோதிரம் வருதான், பிரேஸ்லெட் வருதான், ஒரே ஒரு பீஸ் அவ்வளோதான். ஒரு விபத்தையும் தடுக்கக்கூடிய ஒரு மகா ரகசியம்தான். எப்பேற்பட்ட வந்து கெட்ட சக்தியும் உங்களை வந்து விடுதலையாக்கும். அதுதான் அந்த காலகட்டத்தில் ஒரு சாவு நடந்த வீட்டிலேயே அதான் டெத் ஆகிட்டு இருப்பாங்க. அதை அடக்கம் பண்ணிட்டு வந்துட்ட பிறகு ஒரு உலக்கையை போட்டுட்டு தாண்ட சொல்லியிருப்பாங்க. தாண்டும் போதே பின்னாடி வந்த அவர் பிடித்திருக்கும் கெட்ட சக்தி அந்த உலக்கை இழுக்கும். அப்புறமா சுபிட்சமாக உள்ளே போவார். இது ஒரு மெத்தேடு. ஒரு குழந்தை வந்து ருதுவாயிடுச்சு அப்படின்னா அந்த ரத்த வாசனைக்கு வந்து அந்த கெட்ட சக்தி எல்லாம் இருக்குமா, அதை அந்த குழந்தைய வந்து தாக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருங்காலி கட்டை போட்டுருவாங்க. அது அதை தாண்டி எதுவும் வராது. அதே போல் வந்து கருவறையில் கருங்காலி போட்ட காரணம் நீங்கள் போடுற பூஜை புரஸ்காரம், நீங்கள் சொல்லும் மந்திரம் எல்லாமே உருவேறிடும். அந்த உருவி ஏற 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 வந்து வாழ்க்கை வந்து சுபிட்சமாக்க. நீங்கள் போய் சாமி எப்பா நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், எனக்கு வாழ்க்கையில் இது தேவை அப்படின்னா பழிக்கிறதுக்கு காரணமே அதுதான். இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, கருங்கல்லில் கோயில் இருக்கிறது வந்து தங்கத்தில் ஆக்கிட்டாங்க, வெளியில் ஆக்கிட்டாங்க. கருங்கல் தான் மகத்துவமானது. சூரிய சக்தியை அப்படியே கிரகிச்சு பக்காவாக ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு திருப்பி வந்து பக்காவாக நடக்கும். நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி கருங்காலி. அதுக்காக தான் நான் வந்து இங்கே மெத்தேடே வேறங்க. கருங்காலி மை இருக்கணும், கருங்காலி தாய்த்து இருக்கணும். கருங்காலியுடைய ஒரே ஒரு பீஸ் ஒரு கட்டை நீங்கள் வந்து உங்களுடைய நில வாசப்படியில் அழகாக வந்து ஒரு ப அந்த காலத்தில் நில வாசப்படியில் அடிப்படியே கருங்காலியில் வச்ச குரு பண்ணி தான் நமக்கு தான் கிடைக்கலையே. ஒரே ஒரு பீஸாவது வச்சுருக்கலாமே, இல்லை மேலேயாவது கட்டி விடுங்க, கெட்ட சக்தி உள்ளே வராது இருக்கட்டும். ஒரு நல்ல ஒரு ஆத்து மாத்துமான வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் இருக்கட்டும். பாசிட்டிவ் எனர்ஜி வந்தாவே எல்லாமே கிடைக்கும் இல்லையா? அதே போல் வந்து நீங்கள் டெய்லி என்ன பண்ண, இங்கே பாருங்கள், இது எல்லாம் சூப்பரான ஒரு ப்ராசஸ் மையப்புள்ளி. நீங்கள் அப்படியே பாருங்கள் இந்த காந்த பவர் எவ்வளோ ப்ராசஸ் ஆகுதுன்னு. அழகாக இறுக்கி பிடிச்சி வச்சுட்டு, பா இறைவா உமக்கு நன்றி, நான் நன்றாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், சக்ஸஸாக இருக்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்தில் வந்து நீங்கள் பாசிட்டிவாக சொல்ல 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 தான் அப்படியே வந்து ப்ராசஸ் ஆகும். நீங்கள் நெகட்டிவாக சொல்லிடாதீங்க. இல்லை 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 கிடையாது கிடையாது பார்க்க முடியாது அப்படி அப்படின்னு சொன்னால் அது அப்படியே கேள்விக்குறியாக தான் போகும். நீங்கள் எந்த அளவுக்கு அதுதான் உப்புலேயும் பாசிட்டிவாக சொல்ல சொல்லியிருக்கிறேன். நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரீங்களா, வீட்டுக்கு வந்துட்ட உடனே அந்த கருங்காலியை கட்டையை போட்டு வச்சுடுங்க தண்ணியில். அதை எடுத்துடுங்க. ஒரு பொடி உப்பு போட்டுட்டு அதில் ஒரு டேபிளில் உட்காந்துட்டு அந்த ரெண்டு பாதத்தையும் அந்த தண்ணியில் வைங்க. என்னுடைய சிகிச்சையெல்லாம் அப்படி தான் இருக்கும். அப்படியே வந்து நீங்கள் நீங்கள் டிவினா பாருங்கள், செல்ஃபோன்னா பாருங்கள். ஏன்னா நம்ம எதை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க, நல்லா தெரியும். ஒரு கால் மணி நேரம் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கிற எல்லாம் வந்து கெட்ட சக்தியாக அப்படியே நீங்களே புத்துணர்ச்சி ஆகிறது நீங்களே பார்ப்பீங்க. ஏதோ நம்மளுக்கு நடக்குது அப்படியே பயங்கர வைப்ரேட்டாக இருக்கும். அது அப்படியே இறங்கிடும். அந்த தண்ணி எடுத்து போயிட்டு வந்து காலில் கால் படாத எடுத்து ஊற்றுங்க, இல்லை சிங்கில் ஊற்றிடுங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே போதும். ஆனால் திருப்பியும் சொல்கிறேன், ஒரிஜினலான கருங்காலி கட்டையில் மட்டுமே தான் இதனுடைய சுபிட்சமாகும்.
அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க ஒவ்வொரு வீட்லையும், ஏன்னா உங்கள் கிராமத்தில் இருந்தால் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியாத கருங்காலி மரமே இல்லை. டவுனில் இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டம். ஒரு ஆத்துமாத்துமா உண்மையான இருக்கிற ப ஒரு நபர்களை அந்த கருங்காலி கட்டியை வாங்கிக்கிங்க. பூஜை புனஸ்காரம் நீங்கள் பண்ணலாம். அதை நல்லா பூஜை பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கூட நீங்கள் வந்து குளிக்கலாம், தப்பே இல்லை. அது நிறைய மெத்தடுங்க. அது வந்து பக்காவான ஒரு ப்ராசஸ்ஸு. ஏன்னா இந்த எபிசோடு பத்தாது. நீங்கள் இதை கருங்காலி கட்டையே தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் ஊற வச்சுட்டு கிளம்பிடுங்க. சாயந்தரமாக வீட்டுக்கு வந்துட்டோன்னே அதெல்லாம் எடுத்து அந்த கட்டையை எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியில் ஒரு பிடி உப்பு எடுத்து போட்டுட்டு பாதத்தை வச்சுருந்தீங்கன்னா படுக்கும்போது இதெல்லாம் செஞ்சுட்டு படுங்களேன், பக்காவாக இருப்பீங்க. உங்கள் பிரச்சனை தீர்வது நீங்களே கண்கூட பார்ப்பீங்க. உங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுக்கும், எப்பேற்பட்ட தொந்தரவையும் சரி செய்யும். அதே மாதிரி என்னுடைய வண்டி வந்து சரியாகவே வந்து ஓடலை, நான் எப்போ பார்த்தாலும் ஆக்சிடெண்ட் ஆக்சிடெண்ட் ஆகுது, விபத்து விபத்து விபத்தில் இருக்கிறதே ஒரு கருங்காலி கட்டை கூடயே வச்சிங்க, அந்த வண்டியில் வச்சிங்க, விபத்திலிருந்து விடுதலை. பண பிரச்சனையாக இருக்குது, நான் தொழில் செய்கிற இடத்துல வந்து அவ்வளோ பிரச்சனை இருக்குது, நான் தொழில் செய்கிற இடத்துல வைங்க, பணப்பிரச்சனையிலேருந்து விடுதலை. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல வைக்கலாம், வீட்டில் வைக்கலாம். நீங்கள் கூடயே வந்து நான் வந்து பேக் வச்சுருக்கிறேன், அதில் ஒரு மணி பாக்ஸில் வைக்கலாம். வைத்து பாருங்கள், வாழ்க்கை மாறும். எல்லாம் வல்ல இறைவன் உங்களை நல்லபடியாக வைக்கணும் அப்படின்னு மாதிரி தான் இந்த கருங்காலியுடைய ரகசியத்தை போட்டிருக்கிறேன். அவசியம் இதை பார்க்குறவங்க, இதை கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண நல்லா இருக்கணும். அவசியம் Life Success Therapy ப்ரோக்ராம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் நல்லா இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, பதில் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு மாதிரி வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். இது வந்து திருவண்ணா திருவண்ணாமலை ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். எல்லா வார்த்தையும் சிவலிங்குடைய ப்ராசஸிங். சிவநிலையில் எதுவும் இல்லை. சிவ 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 சிவா தென்னாடுடைய சிவனே போற்றி. ஹரி ஓம் தத்த. நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்.